Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து வெப்ஓஎஸ் கம்பெனியில் இருக்கிறோம். ஒரிஜினல் வெப்ஓஎஸ் அப்படிங்கிறது வந்து this is for the L G original product. நிறைய பேர் சொல்லுவாங்க இதில் வந்து நேம் கொண்டு வர முடியாதுன்னு. எங்களில் பார்த்தீங்கன்னா வந்து நேம் கொண்டு வர முடியும். ஐ ப்ளஸில் நாங்கள் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இது எவ்வளோ பெரிய ஷோ நடந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். Come very big show in China, very big. நம்ம ஊருக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து இங்கிருந்து தான் வந்து சைனால இருந்து தான் வந்து எல்இடி வந்து பேனல் இம்போர்ட் பண்ணி அசம்பிள் பண்ணுறாங்க நிறைய கம்பெனி. அதில் சைனால நிறைய குட் குவாலிட்டி மெட்டீரியல் இருக்குது, தரம் குறைந்த மெட்டீரியலும் சைனால இருக்குது. பட் நம்மளுடைய ஐ ப்ளஸை பொறுத்தளவுக்கு வேற லெவலுக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த எக்ஸிபிஷனில் நிறைய டிவிஸ் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே பாருங்க, very big, very very big sixty five inch. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி ஐ ப்ளஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். இது பாருங்க, இது வந்து seventy five inch, seventy five inch three years replacement இந்த eye பிளஸ். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து the biggest sale in China. Okay, எல்லாருமே சைனால இருந்து தான் வாங்கி மேட் பண்ணி அசம்பிள் பண்ணி பண்றாங்க. அதுல ஒரு கம்பெனி வந்து eye plus. The I Plus is very big company in India. வரக்கூடிய காலத்துல வந்து வேற லெவல்ல வந்து நம்ம கம்பெனி வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய வந்திருப்பாங்க. இது very big company of China. Okay, நீங்க இந்த வீடியோ பாருங்க. ஐ பிளஸ்னா the quality of number one in India. Three years replacement warranty only for the I Plus. Bye, see you.